வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னா, சுத்த ஜாதகம் அப்படின்னா என்ன? ஒருவருக்கு சுத்த ஜாதகமாக இருக்கும்போது அவங்களுக்கு இளமையான காலத்தில் திருமணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அது உண்மையானு சொல்லி பார்க்க போகிறோம். சுத்த ஜாதகம் என்பது உங்கள் ஜாதகத்தில் லக்கணம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த 4 ஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லாமல் எம்டியாக இருந்துச்சுன்னா அதை சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க. ஒருவருக்கு சுத்த ஜாதகமாக இருக்கும்போது அவர் இளமையான காலத்தில் திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்தாது. அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து அதிபதி கெட்டு, லக்கணத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி கெட்டு போகும்போது அந்த ஜாதகருக்கு வந்து இளமையான காலத்தில் திருமணத்தை நடத்தி வைக்காது. கொஞ்சம் காலதாமதமாகவும் திருமணம் நடைபெற. இது உதாரண ஜாதகம் போட்டு பார்ப்போம். உதாரண ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். இந்த ஜாதகருக்கு லக்கணம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த 4 ஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லை, எம்டியாக இருக்கனால இது ஒரு சுத்த ஜாதகம்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான குரு பகவான் வந்து நீசமாக இருக்கான்னு வச்சுக்கலாம். இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் ஆறில் மறையிறான்னு வச்சுக்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது வந்து புதன் தசை இருப்பு ஒரு 4 வருஷம்னு வச்சுக்கலாம். புதன் தசை அடுத்து ஒரு கேது தசை ஒரு 7 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 11 வயசுக்கு பிறகு சுக்கிர தசை 20 வருஷம் நடக்கும். இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் யாருன்னு சொல்லி பார்க்கும்போது லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி. இவர் தான் திருமணத்தை நடத்தி வைக்கணும். ஆனால் அந்த சுக்கிர பகவான் ஆறில் மறைகிறாரு, சனி வேறு பார்க்குறாரு, கேது கூட சேர்ந்து சுக்கிர பகவான் கெட்டு போகிறதுனால கிட்டத்தட்ட 31 வயசுலுமே சுக்கிர தசை தான் நடக்கும். இந்த 31 வயசுலுமே சுக்கிர தசையில் இவருக்கு திருமணம் நடத்தி வைக்காது. ஏன்னா லக்கணத்து ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் கெட்டு போகிறதுனால திருமணத்தை நடத்தி வைக்காது. அதுக்கு அடுத்து ஒரு சூரிய தசை தான் திருமணம் நடைபெறும். கிட்டத்தட்ட 32 வயசுக்கு மேலே தான் திருமணம் நடக்கும். சூரியன் 5ல் இருக்கிறனால, குருவோட வீட்டில் இருக்கிறனால கன்ஃபார்ம் திருமணம் நடத்தி வைப்பார். கிட்டத்தட்ட 31 வயசுலையுமே இவருக்கு வந்து திருமணம் நடைபெறாது. அதாவது உங்கள் ஜாதகத்திலையும் லக்கணம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இந்த 4 ஸ்தானத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லாமல் சுத்தமாக இருந்துச்சுன்னா இளமையான காலத்தில் திருமணம் நடக்கும்னு சொல்கிறது வந்து எல்லாத்துக்கும் செட் ஆகாது. அதுக்கு ஏகப்பட்ட விதி இருக்குது, விதிவிலக்கும் இருக்குது. அது உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம் வலுவாக இருந்தாலும் தான் உங்களுக்கு இளமையான காலத்தில் திருமணம் நடக்கும். உங்களுக்கு 2 இடமும் கெட்டு போகும்போது உங்களுக்கும் காலதாமதமாக திருமணம் நடைபெறும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.